துல்ஹி மாதத்துடைய முதல் பத்து நாட்களின் சிறப்புகள் சமூகத்திற்கு செய்த மிகப்பெரிய அருள் என்னவென்றால் நன்மையான நன்மையான மாதங்களையும் நாட்களையும் நன்மைகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய விஷயங்களையும் தீமைகளை அழிக்கக்கூடிய காரியங்களையும் அல்லாஹ் இந்த சமூகத்துடைய வாழ்நாளை அல்லாஹ் சுருக்கி இருந்தாலும் அந்த வாழ்நாள் வாழ்நாளுக்குள் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றார் ரமதான் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அந்த மாதம் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அல்லாஹ் அப்புல் ஆலமின் ஒவ்வொரு மாதமும் சில நாட்களை அல்லாஹ் கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹ் ஆலமின் அருள் செய்து ஈடேற்றத்திற்கு அல்லாஹர் ஆலமீன் உதவி செய்கின்றார் கண்ணியத்திற்கு அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹத்திலே மிக கண்ணியமான அல்லாஹத்திலே மிக சிறப்பு பெற்ற நாட்களை அல்லாஹ் நாம் அடையப் போகின்றோம் அந்த நாட்கள் தான் துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் அப்புல் ஆலமின் அவனுடைய புத்தகம் அல் குரானிலே சுரா ஹஜ்ஜுடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலி அவர்களை அறிவிக்கச் சொல்லுகின்றான் அப்போது அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஹஜ்ஜில் ஹஜ்ஜுக்கு வருபவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி சொல்லும் பொழுது கணக்கிடப்பட்ட அந்த நாட்களில் அவர்கள் அல்லாஹுவை புகழ்வார்கள் இமாம் இப்ப அப்பா சரதி அல்லாஹன்

துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான

அமல்கள் செய்வதற்கு மிக விருப்பமான நாட்கள் இந்த ஐயாமுல் அஷர் துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களைப் போன்று வேறு எந்த நாளும் கிடையாது ரமதானுடைய இறுதி இரவுகள் அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்தது அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்த பத்து நாட்கள் துல் ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்கள் தான் ரமதானுடைய இறுதி பத்துடைய இரவுகள் அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்த அந்த அந்தஸ்துடையது அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு துல்ஹஜ் முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் இடத்திலே மிக உயர்ந்தது இந்த ஹதீஸை சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள் இல்லாம அல்லாஹ் பாதையில் போராடுவதை விட விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததால் அல்லாஹ் தூதர் அல்லாஹ் அலகியவ செல்ல சொன்னார்கள் ஆம் ஜிஹாதுஃபி சபையில் அல்லாஹ் உடைய பாதையில் போராடுவதை விடவும் பாதையில் போராடுகிறான் இந்த நாளுடைய சிறப்பு மிக உயர்ந்தது ஆனால் செல்வம் அனைத்தையும் அழிக்கிறான் தன்னையும் அழித்துக் கொள்கிறான் இந்த இரண்டு அமல்களை தவிர இந்த இரண்டு அமல்களுக்கு எதுவும் ஈடாகாது இந்த இரண்டை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும் இந்த முதல் பத்தில் செய்யக்கூடிய அமல்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹருடைய தூதர் முகமது ஏன் ஹஜர் அபுல்ல அவர்கள் ஏன் இந்த சிறந்தது அல்லாஹூ அபுல்லாலும் அமல்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் வேறு எந்த நாட்களிலும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறார் ஏன் இந்த நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் வைத்துள்ளார் இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சதக்கா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பழையிடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹிடத்திலே கணக்கி அல்லாவுடைய கணக்கீட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை போன்று அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று சொன்னார்கள் இந்த நாட்களில் நோன்பு வகிக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்பொய்ப்பது ஹராம் ஏன் ஈதுடைய நினை ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பது நாளும் நோன்போய்ப்பது சுண்ணாவா முஸ்லிம் மஹிமகுல்லா அயின்மை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன் முஸ்லிம் மஹிமுல்லா அவர்கள் சொன்னார்கள் ஐஷரா வந்து அல்லாஹனு அவர்கள் கூறுவதாக மாறு ஐ துரசு அல்லாஹ் சொல்லல்லாஹோ அழிகுவசல்லம் சா இமன் கொஞ்சம் குழப்பம் புரிய போயின் சிங் அல்லாஹுடைய தூதர்

ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இப்போ விளமாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்றது என்பதை சொல்கிறார் அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது ஆயிஷார் அதை அல்லாஹுனு சொல்கிறார்கள் முதல் இரண்டு அடிப்படைகள் புரிவதில் முதல் அடிப்படை அயிர்ஷார் அதை அல்லாவி என்ன என்ன சொல்கிறார்கள் அல்லாஹ் தூதர் பத்து நாளும் மாதத்திலே நுண்பொய்த்ததில் ஏன் பத்து நாளும் ஒரு நாள் நுண்பொய்க்க முடியாது ஏன் பத்தாம் நாளில் எய்து வருகிறது அதனால் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்களே தவிர முதல் ஒன்பதில் நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரதி அல்லா சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரதி அல்லா சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீத் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் முகத்தமுன் அலா கவுலின் நசி மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதையில் மறுக்கலாம் அல்லது உறுதிப்படுத்துபவர் மறதையிலோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமலும் இருக்கலாம் அல்லாஹ் உடைய தூதரோட தூதருடைய வாழ்வில் அவங்க அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹ் தூதர் ஐஷார் அதையும் அல்லாஹ் அனுதாவோட இருந்திருக்கலாம் ஆனால் ஹஸ் ஆர் அதி உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மறதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் தூதர் நாள் தர முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுன்பு வைப்பது சொன்னார் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம்

அல்லாஹ் ரபுலாலமின் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பார்கள் அல்லாஹுடைய தூதசல்லாஹ் அலைகுவ செல்லம் முதல் பத்து நாட்களில் வரக்கூடிய அரசா அரசாவுடைய தினத்துடைய சிறப்பை பற்றி சொன்னாங்கள் மாமின் யோமின் அசரமின் ஐயோ கல்லாஹ் மின் அன்னார் மின் யோமி அரசா அல்லாஹ் ரபுல் ஆலமின் அதிகமான நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய நாள் அது அரசாவுடைய நாள்தான் அரசாவுடைய நாளில் அல்லாஹ் முதல் முதல்வானத்திற்கு வருகிறார் எப்படி வருகிறார் ஏன் வருவார் அவனுடைய அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பான் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதீசிலே அல்லாஹு அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவார் அல்லாஹ் அபுல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த என்னுடைய முஸ்லீம்களையும் அல்லாஹ் குவான் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி வசல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமின்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத பூமின்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சுயாமு யோமி அரபா அரபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் அல்லாஹ் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற

இதுதான் மிகச்சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய துவா கண்ணியத்துக்குரியவர்களில் இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூமின்களாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை எமக்கு கொடுப்பான் இறுதியாக சுருக்கமாக இந்த உதகையாவுடைய ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய இந்த உதகையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் என்னவென்றால் அல்லாஹு அப்துல் என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹ் முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவ் முன்னஹர் எவ் முன் அன்று அல்லது ஐயாமுத்த ஷீக் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹுவை நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலியிடுதல் தான் உது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கூறுகிறான் இன்னா அத்தைனாக் இன்னா அத்தைனாக் அல் கௌஸர் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் நபியே கௌஸர் என்ற தடாகத்தை உமக்கு வழங்குகிறான் அதனால் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் அல்லாஹ்வை தொழு அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் வன்ஹர் வஸ்ப அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கட்டளையிடுகிறான் இந்த உதுஹியாவுடைய விஷயத்தில் உலமாக்கள் மத்தியிலே மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது சில உலமாக்கள் சொல்கிறார்கள் உதுஹியா என்பது வாஜிப் அதை விட்டால் பாவம் அது விட்டால் ஒட்டுமொத்த கூட்டத்துடைய கருத்து என்னவென்றால் பெரும்பான்மையான கூட்டத்துடைய கருத்து என்னவென்றால் விட்டால் விட்டால் அல்லா தூதர் தங்களுடைய இறுதி பத்து ஆண்டுகளில் ஒருபோதும் தாங்கள் கரத்தால் அறுப்பதை ஆனால் விட்டால் பெரும்பாவும் கிடையாது கண்ணியத்துக்குரியவர்கள் யாருக்கல்ல வசதி செய்திருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழியிட முடியுமோ அவர்கள் அழுத்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்ல அவர்களுடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்லா அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாதப்படுத்தலாம் அந்த விலங்கினங்களுடைய சட்டம் என்ன ஆளாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக உத்துகையாவை அவர்கள் கொடுக்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கெல்லாம் எமக்கு உதவி செய்வானாக லையனால் அல்லாஹ் ஹோ வலா திமா இதனுடைய மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹை சென்றடைவதல்ல வலா கென்யனாலுகு தக்குவாவின் கோ உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாதம் இப்ராஹிம் அலேம் இஸ்ராஹி அலிகுஸ் அவனுடைய தியாகத்தை நினைவு கூறும் பொருட்டு இப்ராஹிம் தன்னுடைய மகனை அல்லாஹ் அறுக்க கட்டளையிட்ட போது நான் அறுக்க தயாராகிறேன் என்று இப்ராஹிம் அலே இஸ்லாம் தன்னுடைய அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று யா அல்லா நீ கூறினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த நகர் யோன் ஐதுடைய தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீயத்துவங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய ஏழைகளுக்கும் நானும் அதில் உண்பேன் கண்ணியத்துக்குரியவர்களை சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பழியிடுதல் சிறந்தது கிடையாது குரான் சுனாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாமாக எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதில் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஹதீஸ் கலையிலே ஹதீசுடைய ஹதீஸில் இருந்து இஜிதிகா அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த வள்ளமாக்கல் கையின் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் இளமாக்களை அணுகி அதை கேட்டுக் கொள்ளுங்கள் அல்லாஹூ அப்புல்லாலமீன் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு அப்புல்லாலமின் إن وراه. السلام عليكم ورحمة الله وبركاته.